விநாயகர் சதுர்த்தி விழா எப்படி உருவானது என்று பார்ப்போம். ஆதி காலத்தில், அதாவது நாடோடிகளாக திரிந்த காலத்திலிருந்தே யானையை தான் கடவுளாக ஆதி மனிதர்கள் வழிபட்டு வந்தார்கள். பின்னாளில் காடுகளையும் புதர்களையும் அழித்து செம்மைப்படுத்தி எங்கெல்லாம் மனிதர்கள் விவசாயம் செய்ய துவங்கினார்களோ அங்கெல்லாம் மரத்தடியில் யானை சிலையை முன்னிறுத்தி முதல் கடவுளாக விநாயகரை தான் நமது முன்னோர்கள் வழிபட்டு வந்தார்கள். தற்போதும் கூட எந்த நல்ல காரியங்கள் செய்ய துவங்கினாலும் விநாயகரைத்தான் முன்னிறுத்தி வணங்குவார்கள். உதாரணத்திற்கு வயலில் விவசாயம் செய்ய துவங்கும் போதும், அல்லது வீட்டில் ஏதாவது நல்ல காரியங்கள் செய்ய வேண்டுமென்றாலும், அல்லது புதிதாக ஓர் தொழில் கூடம் கட்ட துவங்கும் போதும் அங்கே விநாயகர் கோவில் இல்லை என்றால், விநாயகர் சிலை இல்லை என்றால் சிறிதளவு மஞ்சள் பொடியை நனைத்து அல்லது மாட்டு சாணத்தை எடுத்து அவற்றை ஓர் உருவமாக்கி சந்தனம் பொட்டு வைத்து இதுதான் விநாயகர் என்று விநாயகரை முன்னிறுத்தி வணங்கி எந்த நல்ல காரியங்களையும் செய்யும் பழக்கம் இன்றும் இருக்கிறது. இப்படி துவங்கியதுதான் ஆதி தமிழர்களின் விநாயகர் வழிபாடு. விநாயகர் சதுர்த்தி என்பது நமது பண்டைய தமிழர்கள் கொண்டாடும் விழாக்களில் ஒன்று. ஒவ்வொரு இறைவனுக்கும் விழா எடுத்து கொண்டாடுவது பண்டைய தமிழர்களின் வழக்கம். அப்படி ஓர் இறை வழிபாட்டு விழாதான் விநாயகர் சதுர்த்தி. உதாரணத்திற்கு சிவனை போற்றும் விதமாக மகா சிவராத்திரி, முருகனை போற்றும் விதமாக தைப்பூசம், கல்வியை போற்றும் விதமாக சரஸ்வதி பூசை, நம்மை காக்கும் ஆயுதங்களை போற்றும் விதமாக ஆயுத பூசை, இயற்கையை போற்றும் விதமாக பொங்கல் பண்டிகை, மிகப்பெரிய வெற்றியை கொண்டாடும் விதமாக தீபாவளி பண்டிகை, ஒளியை போற்றும் விதமாக கார்த்திகை திருநாள். இதேபோல்தான் விநாயகரை போற்றும் விதமாக விநாயகர் சதுர்த்தி. பண்டைய தமிழர்கள் விநாயகர் சதுர்த்தியை கோவில்களிலும் வீட்டிலும் தான் படையல் போட்டு பிறருக்கு அந்த படையலை பிரசாதமாக கொடுத்து வணங்கிதான் கொண்டாடினார்கள். விநாயகரை தூக்கிக் கொண்டு ஊர்வலம் சுற்றி ஆற்றில் கரைக்கும் பழக்கம் பிறகுதான் ஏற்பட்டது. வருடாவருடம் விநாயகர் சதுர்த்தி அன்று ஒரு இடத்தில் புதிதாக விநாயகர் சிலையை செய்து வழிபட்டு வந்தார்கள். வருடாவருடம் சிலைகள் அதிகரித்து கொண்டே போனதால் அந்த சிலைகளை அப்புறப்படுத்தும் விதமாக அந்த விநாயகர் சிலையை தூக்கிக் கொண்டு ஊர்வலமாக பின்பு ஓர் விழாவாக மாறி ஆற்றில் கரைக்கும் பழக்கம் ஏற்பட்டது. இப்படி தோன்றியதுதான் விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம்.